பதினைந்தாம் நூற்றாண்டுக்கு மேல தமிழ்நாட்டில் வந்த விஜயநகர படைத்தலைவர்கள் ஒரு பிழை ஒன்று செஞ்சிடறாங்க. என்ன செய்யறாங்கன்னா, அந்த இடபம் அப்படின்னு சொல்றோம், இல்ல நந்தின்னு சொல்றோம், அந்த ரிஷபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நந்தியை தமிழர்கள் கட்டிய போது சிறிய அளவுல வச்சிருந்தாங்க. ரொம்ப சிறிய அளவு, இந்த இந்த சிலை அளவுக்கு தான் இருக்கும், அதை விட கொஞ்சம் பெருசா வேணா இருக்கலாம். அது இன்னமும் இருக்கு ஒரு ஓரத்துல. ஆனா இந்த விஜயநகர படைத்தலைவர்கள் அதை பதினைந்தாம் நூற்றாண்டுக்கு மேல வந்து பெரிய ஒரு நந்தியா வச்சு அந்த மெய்ஞான தத்துவத்தை அவர்களுக்கு தெரியாததுனால மாத்திட்டாங்க. ஆனா உலகத்துல ஒரு இடத்துல அது நடக்குது. அது எங்க தெரியுமா? தமிழ்நாட்டிலிருந்து சென்று தாய்லாந்துல கோயில் கட்டியிருக்காங்க. தாய்லாந்துல ஒரு கோயில் இருக்கு. இதை நான் சொல்லுவதை விட இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணீங்கன்னா ஐயா குடவாயில் பாலசுப்ரமணியம் இதை பத்தி அவங்க விளக்கியே சொல்லியிருப்பாங்க, அது என்ன கோயில், தாய்லாந்துல எங்க இருக்குன்னு. அந்த தாய்லாந்துல இருக்கிற கோயில்ல ஏப்ரல் மாதத்துல சரியா ஒரே ஒரு நாள் சூரியன் வரும். அந்த சூரிய கிரகணங்கள் என்ன ஆகும் அப்படின்னா சரியா அந்த லிங்கத்தின் மீது படும். சரிங்களா? இப்ப இந்த லிங்கம் அப்படின்றத சிவலிங்கம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுல பாத்தீங்க அப்படின்னா தாய்லாந்துல இருக்கிற கோயில்ல சீவன், பிரம்மா, திருமால் இது மூணும் சேர்ந்ததா ஒண்ணு கட்டியிருப்பாங்க. அது மூணுமே ஒரே ஒரு இதுல இருக்கும். அதுல அந்த வெளிச்சங்கள் பட்டு அந்த கோயிலே பிரகாசமா இருக்கும். அப்படியே ஜோதிர்லிங்கம் மாதிரி இருக்கும். உங்களுக்கு புரியுதா? அப்ப இந்த உடம்புக்குள்ளார மெய்ஞானம் அறிவு பெறப்ப அந்த ஒளி வருது பாருங்க, அதை தான் தமிழர்கள் கோயிலாக கட்டி